எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல வியாழக்கிழமை அன்று செய்ய வேண்டிய மற்றும் செய்யக்கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களை பார்க்கலாம். நம்ம energetic world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்முடைய வழிபாட்டு முறைகளின்படி வாரத்தின் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்கு. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைகளில் அதிகமான மக்கள் விரதம் இருப்பதும் உண்டு. அதே மாதிரி வியாழக்கிழமை என்பது மங்களகாரகன் என்று சொல்லப்படும் குரு பகவானுக்குரிய நாளாக சொல்லப்படுவது. இவர் ஞானத்தை வழங்கக்கூடியவர். படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற வாழ்க்கையின் அடிப்படையான விஷயங்களுக்கு காரணமானவருங்கிறதுனால குரு பகவானை அதிகமான பக்தர்கள் வழிபாடு செய்வதும் உண்டு. வியாழக்கிழமை என்பது குருவிற்கு உரிய நாள். வியாழக்கிழமை அன்று ஷீரடி சாய்பாபா, ராகவேந்திரர், ராமானுஜர், தட்சிணாமூர்த்தி போன்றோரை வழிபாடு செய்யும் வழக்கம் நம்மிடம் உண்டு. இவர்கள் அனைவரும் குருமார்கள்ங்கிறதுனால இவர்களின் ஆசியை பெறுவதற்காக வியாழக்கிழமையில் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதையும் தவறாமல் விரதம் இருப்பதையும் பலர் வழக்கமாகவும் வச்சிருக்காங்க. இதற்கு காரணம் குருவருள் இருந்தால் திருவருள் தானே கிடைக்கும் என்பதுதான். ஆனா குருவிற்கு உரிய வியாழக்கிழமையில் செய்வதற்கு ஏற்ற விஷயங்கள், செய்யாமல் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்று சிலவும் இருக்கு. அந்த விஷயங்களை இப்ப பார்க்கலாம். வியாழக்கிழமையில் செய்யக்கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்கள். வீட்டுல ஓட்டடை படிந்திருப்பது உங்களுடைய கண்களில் பட்டால் அதை வியாழக்கிழமையில் கட்டாயம் சுத்தம் செய்யக்கூடாது. வாரத்தின் ஏதாவது ஒரு நாளை ஒதுக்கி அந்த நாளில் மட்டும் வீட்டில் உள்ள ஒட்டடை தூசிகளை சுத்தம் செய்யணும். வீட்டுல பழைய பேப்பர் அதிகமாக சேர்ந்து இருக்குன்னா அதை வியாழக்கிழமையில் எடைக்கு அல்லது விலைக்கு போடக்கூடாது. பேப்பரை போடும் பொழுது அதோடு பழைய நோட்டு புத்தகம் இருந்தாலும் அதையும் சேர்த்தே நாம போற்றுவோம். ஞானத்தை தரும் குருவிற்கு உரிய நாளில் இதை எப்பொழுதுமே செய்யவே கூடாது. குரு என்பவர் தெய்வத்திற்கும் மேலானவர்னு சொல்லுவாங்க. அவருடைய அருளை பரிபூர்ணமாக பெறணும். குழந்தைகளின் படிப்பு, வேலை, பதவி உயர்வு தொடர்பான நம்முடைய வேண்டுதல்கள் நமக்கு முழுமையாக நிறைவேறணும். வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைகளுக்கு முன்னேற வேணும்னா வியாழக்கிழமையில் அசைவம் சாப்பிடுவதை கட்டாயம் தவிர்க்கணும். அசைவம் சாப்பிட்டு கோவிலுக்கு செல்வது எப்படி பாவமோ அதே போலதான் கோவிலுக்கு சென்று விட்டு திரும்பும் பொழுது அசைவம் சாப்பிடுவதும் பாவம்தான். குருவின் அருள் நிலைத்து இருக்க வேணும்னா வியாழக்கிழமையில் அசைவம் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்க்கணும். வியாழக்கிழமையில் செய்ய வேண்டிய மூன்று விஷயங்களையும் பார்க்கலாம். குழந்தைகள் நன்றாக படிக்க வேணும்னா அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸோ அல்லது காலேஜ் ஃபீஸோ கட்டும் பொழுது அதை வியாழக்கிழமையில் கட்டுவது நல்லது. வியாழக்கிழமையில் கட்டும் பொழுது அது குரு தட்சணைக்கு சமமானதாகவும் மாறிடும். இதனால குருவின் அருள் குழந்தைகளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வியாழக்கிழமையில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு அன்னதானத்திற்கு அரிசி வாங்கி கொடுக்கலாம். பிறந்த நாள், திருமண நாள் போன்றவற்றிற்கு அன்னதானம் வழங்க வேண்டும்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமையில் செய்வது சிறப்பான பலனையும் தரும். பல நாட்களாக காத்திருந்தும் முயற்சி செய்தும் வேலை கிடைக்கலன்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமையில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை தரிசனம் செய்துவிட்டு அதற்கு பிறகு தட்சிணாமூர்த்தியை சென்று பார்த்து உங்களின் வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனையும் செய்துக்கோங்க. இதே மாதிரி தொடர்ந்து செய்துகிட்டே வந்தா விரைவில் உங்களுக்கான நல்ல பலன் கிடைக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.